செம்பருத்தி பூவில் வைட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், நார்ச்சத்து, மாவுச்சத்து மற்றும் கலோரிகள் உள்ளன. செம்பருத்தி பூக்களை நீரில் போட்டு காய்ச்சி குடித்து வர சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். செம்பருத்தி பூவுடன் ஜீரகம் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர பித்தத்தினால் ஏற்படும் மயக்கம், தலைச்சுற்று, இரத்த அழுத்தம் போன்றவை குணமாகும். செம்பருத்தி பூக்களை எலுமிச்சம்பழ தோலுடன் அரைத்து சாப்பிட்டு வர மாதவிலக்கு சீராகும். செம்பருத்தி பூவின் மொட்டினை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர மாதவிலக்கு சமயத்தில் வரும் வயிற்று வலி நீங்கும். செம்பருத்தி பூக்களை தலையில் வைத்து படுத்தால் பேன், பொடுகு தொல்லை நீங்கும். செம்பருத்தி பூவுடன் மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர இரத்தம் சுத்தமடையும், தோல் நோய்கள் குணமாகும். செம்பருத்தி பூக்களை பச்சை பயறுடன் சேர்த்து அரைத்து தலையில் தேய்த்து பதினைந்து நிமிடம் கழித்து குளித்து வர தலைமுடி உதிர்வு, நரைமுடி போன்றவை மறையும். செம்பருத்தி பூவை சாப்பிட்டு வர கல்லீரல் கோளாறுகள், மலச்சிக்கல் நீங்கும், இரத்த ஓட்டம் சீராகும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.